எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம இந்துமதி வந்து அப்படியே சூப்பராக வந்து விளாண்டுட்டு இருக்காங்க பசங்க கூட. எத்தனை நாள் ஆசை கனவெல்லாம், நான் வந்து இவ்வளோ சந்தோஷமாக இங்கே இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி நிம்மதியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி மனசில் வந்து நினச்சிக்கிட்டே அப்படியே சுடர் கூட வந்து சேர்ந்து விளாண்டுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் என்னது சுடரோட நடவடிக்கையே சரியில்லையே, ஒருவேளை நம்ம பசங்கள்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டாங்களோன்னு சொல்லி மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. செல்வி வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே வந்து ஜாலியாக சந்தோஷமாக வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. என்னது சுடர்லாம் இப்படியெல்லாம் பசங்க கூட விளையாண்டெல்லாம் பார்த்ததே இல்லையே, முதல்ல இந்த விஷயத்த வந்து நம்ம மனோகரிக்கிட்ட சொல்லுவோம்னு சொல்லி குடுகுடுன்னு வராங்க. மனோகரிக்கு வந்து ஒரே சந்தேகமாக போச்சு. என்னடா அது, நான் தான் தில்லுமுள்ளு வேலை பண்ணியிருக்கேன்னு சுடருக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படா இவ நம்மளை கொஞ்சம் கூட வந்து சந்தேகப்படாமல் நல்லா விசாரிச்சுட்டு போறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, மாடிக்க வாங்கலே மேடம், ஒரு முக்கியமான விஷயம், சுடர் என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்கன்னு சொல்லும்போது மனோகரிக்கு தலையும் புரியல வாழும் புரியல. உடனே வந்து குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. பசங்க கூட சந்தோஷமாக நிம்மதியாக வந்து விளாட்றத வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்னது இவளை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மனோகரி வந்து திங்க் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு வேளை இந்துமதியாக இருக்குமோ, இந்துமதி தான் நம்மளை பற்றி அன்பா பாசமாக வந்து விசாரிச்சுட்டு போகிறா, குழந்தைங்களோட இப்படி வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கா, இது சரி வராதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து சுடரை வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக அந்த வீட்டில் இருக்கா, இவ என்ன இந்துமதியை தோக்கிற அளவு விளையாண்டுட்டு இருக்கா, சரி வராதேன்னு சொல்லி இவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல லைனே போக மாட்டேங்குது. ஒருத்தவங்க மட்டும் லைன் எடுத்துடுறாங்க போல இருக்கு ஃபோனை. மேடம் எப்படி மேடம் இருக்கீங்க? ஏன்டா அவங்கள பார்த்தீங்களா இல்லையா? லொக்கேஷனில் தான் வந்து நீங்கள் தான் இருந்தீங்களே, அவள் ஓடி வந்துட்டா எஸ்கேப் ஆகிட்டான்னு தானே சொல்ல வர அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் அதை ஏன் மேடம் கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு, நான் இது வரைக்கும் ஏகப்பட்ட பேரை வந்து பத்திரமா அமைச்சு வச்சுருக்கேன், ஆனால் அவள் எங்கள் எல்லாரையும் வந்து தோச்சி எடுத்துட்டா மேடம், நாங்கள் இருக்கிற நிலமையெல்லாம் வந்து பார்த்தா உங்களுக்கே தெரியாது மேடம், ஐயோ பாவங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா மிஸ் பண்ணிவிட்டு சும்மா நடிக்கிறீங்களா? நீங்கள் வேறு எங்கள் நிலமையை வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டினா தான் உங்களுக்கே தெரியும்னோட ஃபோட்டோ எடுத்து அப்படியே அமுச்சு வைக்கிறாங்க போல இருக்கு. அதை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் பேசுங்க மேடம்னோட பார்த்து முடிச்சோன்னே, என்னடா சுடராடா இப்படி அடித்தது உங்களை? ஆமாம் மேடம், சுடர் தான் எங்களை அடித்தா, எங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அச்சச்சோ என்னடா அது இவ்வளோ பிரச்சனையாகுதா, சரி உங்களுக்கு என்னென்ன செலவுக்கு பணம் வேணுமோ அது எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks madam சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. டேய் மேடம்கிட்ட சொல்லியாச்சு, அவங்களே செலவுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்ட்டாங்க, ரொம்ப சந்தோஷம்னாங்கிற மாதிரி அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதை பார்த்தா அவள் என்னமோ அடித்த மாதிரி தெரில, இந்துமதி வந்து அவளுக்குள்ளே வந்து போயிட்டாலோ, இது நம்புற மாதிரியும் தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. இந்துமதியோட நடவடிக்கைலாம் என்ன ஏதுன்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் போல இருக்குது. அதை எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணுறாங்க போல இருக்குது. அந்த இடத்துல இவளை பார்த்தா இந்துமதி மாதிரி தான் தெரியுது. சரி நம்ம குருஜி கிட்ட கேட்போம்னு சொல்லி அந்த இடத்துல சாமியாருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எனக்கு சந்தேகமாக இருக்குது குருஜி, அப்படின்னு சொல்லி, ஆமாம் உன்னோட சந்தேகம்லாம் கரெக்டு தான், இந்துமதி இருக்கால்ல, இப்போ அவள் சுடருக்குள்ளே தான் இருக்கா. ஓ அப்படியா, அப்போனா நான் இன்னைக்கு அவளை அமுச்சு வைக்கலான்னு பார்த்தேன், ஆனால் முடியாமல் போயிடுச்சு, பார்த்தா இதான் நடந்திருக்கா. ஆமாம் இதான் நடந்திருக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாத, இன்னைக்கு பௌர்ணமிக்குள்ளே அவளை நான் பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடுறேன், இனிமேட்டு அவள் உன் கண்ணிலேயே படமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. முதல்ல அதை செய்யுங்க சாமி, எனக்கு ரொம்ப பாட்டமாக இருக்குது, இனிமேட்டு ரூமை விட்டே வெளியில் வந்து வர முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கீழே வந்து மனோகரிக்கு வந்து காஃபி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு மாசா காஃபி போட்டு அவங்க ரூமுக்குள்ளே வந்து வராங்க. அந்த இடத்துல சுடரை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இந்துமதியே வந்து காஃபி கொடுக்குற மாதிரி தெரியுது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, என்ன நான் உனக்கு என்ன காஃபியாக கொடுக்க வந்தேன், உன்னையே பத்திரமா அமுச்சு வைக்கலாம் தான் நினச்சேன், நீ தானே என்ன அமுச்சு வச்சது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காஃபியை கீழே வச்சுட்டு அவங்கள போட்டு அடின்னு அடிக்கிற மாதிரி வேணாம் வேணாம் என்னை விட்டுரு விட்டுருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. பார்த்தா இந்துமதி ஆவி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லும்போது, ஓ இதெல்லாம் கனவா, சரி சரி அப்படின்னு சொல்லும்போது, இல்லை காஃபி வேணாம் தான் சொல்ல வந்தேன், இல்லைங்க நீங்கள் வேற ஏதோ பார்த்து பயந்த மாதிரி தானே இருந்துச்சு, சரி இங்கே வைக்கிறேன் அப்புறமேட்டு எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கேஷுவலாக போகிறாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி இந்துமதி கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், சுடருக்கும் இந்துமதிக்கும் எந்த பிரச்சனை என்ன, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அக்கா தங்கச்சிங்கிற அன்பு பாசம் இது எல்லாம் தெரியக்கூடாது, தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் எழில நம்ம கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம மனோகரி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அட்டகாசமாக மாசா வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.